நானா.
ஆமா.
தன்னம் தானே நானே நானா.
செய்ய தன்ன நன்னே நான் நன்னே நானா நன்னே நானா.
அப்படி.
அதனம் தான் நானே நான் நன்னே நானா.
அடி அந்தீரத்தில் கிளி மிரட்டுமா வள்ளிதே.
அடி. ஆமா.
அடி யாரனங்கே நீயும் வந்தாய் மானே.
செய்ய தன்ன நன்னே நான் நன்னே நானா நன்னே நானா.
அப்படி. ஆமா.
தன்னம் தான் நானே நான் நன்னே நானா.
அடி விந்தையுள்ள கானகத்தில் மானே.
அடி.
அடிதே.
ஆமா.
அடி வீற்றிருக்கும் பூங்குழலே மானே.
செய்ய தன்ன நன்னே நான் நன்னே நானா நன்னே நானா.
அப்படி. ஆமா.
தன்னம் தான் நானே நான் நன்னே நானா.
அடி நீ இருக்க நான் இருக்க மானே. அடிதேனே ஒரு ரஞ்சிதம் போல் நான் இருக்க மானே.
செய்ய தன்ன நன்னே நானே நன்னே நானா.
அப்படி.
நன்னே நானா. தனம் தானே நானே நானா.
அடி கானகத்தில் கிளி இருக்க மானே.
அடே.
அடிதேனே ஒரு காரணத்தை சொல்லடி வெண்தேனே.
அடே. செய்ய தன்ன நன்னே நானே நானா.
அப்படி.
நன்னே நானா. தனம் தானே நானே நானா.
அடி எந்த ஊரு எந்த தேசமேடா வனமூடா.
அடே. அடே.
அட எங்கிருந்து இங்கு வந்தாய் வேடா.
செய்ய தன்ன நன்னே நானே நானா.
அப்படி.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அங்கே தெற்கே வெகு தூரம் அம்மா மானே.
அடே.
அடிதேனே அடி தென்பழனி தேசமடி மானே.
அடே. செய்ய தன்ன நன்னே நானே நானா.
அப்படி.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அடி ஊரும் என்ன வேறும் என்ன மானே.
அடே.
அடிதே.
அடே.
அடி உடன் பிறந்தோர் எத்தனை பேர் மானே.
செய்ய தன்ன நன்னே நானே நானா.
அப்படி.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அட எனது பெயர் வள்ளியாடவே வனமூட.
அடே. அடே.
அட எங்கள் அண்ணன் ஏழு பேரு வேடா.
செய்ய தன்ன நன்னே நானே நானா.
அடே.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அடி மனம் மிகுந்த மல்லிகையே மானே.
அடே.
அடிதேனே.
அடே.
ஒரு வாசமுள்ள செண்பகமே மானே.
செய்ய தன்னே நானே நானா.
அடே.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அடி குணமிகுந்த மல்லிகையே மானே.
அடே.
அடிதேனே.
அடே.
அடி கூடி என்ன சேருமடி மானே.
செய்ய தன்னே நானே நானா.
அப்படி.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அடி நும்மேலதான் ஆசை கொண்டு மானே.
அடே.
அடிதேனே.
அடே.
இப்போ ஊரே மறந்த நடி மானே.
செய்ய தன்னே நானே நானா.
அடே.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
அடி வண்டனையும் பூங்குழலே மானே.
அடே.
அடிதேனே.
அடே.
அடி வாசமுள்ள செண்பகமே தேனே.
செய்ய தன்னே நானே நானா.
அடே.
நன்னே நானா.
ஆமா.
தனம் தானே நானே நானா.
செய்யார் தன்னே நானே நானா.
அடே.
நன்னே நானா.
அடே.
நனம் தானே நானே நானா. தாந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.